Hello friends, welcome to Vizhi's Lifestyle. நாங்கள் ஊருக்கு போகும்போதெல்லாம் அத்தை ஏதாவது பலகாரம் செய்வாங்க. இந்த தடவை எனக்கு ரொம்ப பிடிச்ச சுழியம் செஞ்சுருந்தாங்க. இந்த பலகாரத்துக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது. என் ஹஸ்பண்டே எதை சொக்கா பணியாரம்னு தான் சொல்லுவார். உங்கள் ஊரில் இந்த பலகாரத்துக்கு என்ன பேருன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எல்லோரும் இனிப்பு பலகாரம் தான் விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் இனிப்பு அதிகம் சாப்பிட்டா ரொம்ப தகட்டிருன்னு கொஞ்சமாக பருப்பு வடையே செஞ்சோம். பலகாரம் செய்யும்போதெல்லாம் நானும் அத்தையும் பேசிக்கிட்டு இருப்போம். அப்புறம் மாமா வருவார், அப்புறம் என் ஹஸ்பண்ட் வருவாங்க, அப்புறம் என் கொழுந்தனார் வருவாங்க. இப்படியே எல்லோரும் சேர்ந்து அவங்க வளர்ந்த கதை, அவங்க சின்ன வயசில் பண்ணதுன்னு எல்லாம் பேசிக்கிட்டு அந்த டே ரொம்ப ஜாலியாகவே போகும். பலகாரம்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக ஆற்றுக்கு போகலான்னு போயிருந்தோம். இந்த தடவை ஆற்றுல தண்ணி ரொம்ப நிறையவே இருந்துச்சு. இந்த தடவை தண்ணி ரொம்ப கிளியர் வாட்டராகவும் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் ஈவினிங் டைமில் போயிருந்ததுனால அந்த வியூ பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. மைண்டுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதே ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், டெய்லியும் பார்க்குறது தானே நினைப்பாங்க. ஆனால் எங்களை மாதிரி வெளியூரில் இருந்துட்டு அப்பப்போ சொந்த ஊருக்கு வரவங்களுக்கு தான் அதோட ஃபீல் புரியும். தக்ஷின் ஆறை பார்த்த உடனே அவங்க தாத்தாவை கூட்டிகிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கிட்டான். எனக்கு தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு, தண்ணி சேராமல் கோல்டு ஃபீவர் ஏதாவது வந்துருமோன்னு. பட் ஒரு நாள் தானே பரவாயில்ல என்ஜாய் பண்ணட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அவனும் ரொம்ப ஜாலியாக அவங்க தாத்தா கூட என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். எங்கள் மாமா முகத்தை பார்க்கும்போதே தெரியும் அவர் பேரன் கூட எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாருன்னு. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நம்ம பேரண்ட்ஸ்க்கு நம்ம கொடுக்குற பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? அவங்க பேர பசங்களோட அவங்கள டைம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கிறது தான். பேர பசங்க அவங்க கூட இருந்தாவே போதும், உடம்பளவுலையும் சரி மனசளவுலையும் சரி அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி தாத்தா பாட்டியோட வளரும்போது குழந்தைங்களுக்கும் ஃபேமிலியோட இம்பார்ட்டன்ஸ் புரியுங்கிறது எங்களோட ஒரு ஹோப். ஆற்றுல விளையாடி முடிச்சதும் தக்ஷின் அவங்க தாத்தா கூட வண்டியில் வீட்டுக்கு போயிட்டான். நானும் என் ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நடந்து போனோம். எங்களோட ஃபேமிலி டைமை நாங்கள் இப்படி தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.